அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சூரியன் ராகு இணைவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம். அதில் அந்த சூரியன் ராகு இணைவு இருந்தால் அந்த அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் அதில் முன் முன்பகுதியில் சொல்லப்பட்டிருந்தாலும், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தோட, பெரிய ஆதாயமோ சின்ன ஆதாயமோ தகப்பனார் வந்து ஆதாயத்தோடையும், அதன் பிறகு தகப்பனார் வந்து ஒரு நல்ல ஒரு நீடித்த ஆயுளோடையும் இருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த சூரியன் ராகு வந்து தரும். எப்ப தரும்? அதுக்கு சந்திராதி யோகத்துல, அதாவது சூரியனுக்கு ஆறு ஏழு எட்டாம் பாவங்கள்ல நம்மளுடைய சந்திர பகவான் இருக்கும்போது அந்த யோகத்தை தரும்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒரு கீழே ஒரு கமெண்ட் பார்த்தேன், சார் இதுக்கு ஏதாவது ஒரு உதாரண ஜாதகம் போட்டு நீங்க விளக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அதற்காகத்தான் இந்த ஜாதகம் போடுறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த ஜாதகத்துல நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக நல்லா பாருங்க. இந்த ஜா அந்த இந்த ஜாதகருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லிடுறேன். அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம். ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் அதிகாலை மூணு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு, மூணே முக்காலுக்கு. ஓகேங்களா? அதிகாலை மூணு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பிறந்திருக்காங்க. ஓகே, லக்னமானது வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம். ராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசி. ஓகேங்களா? துலாம் ராசியில விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்காங்க. சரிங்களா? நல்லா பாருங்க. இது சித்திரை மாசத்துல சூரியன் இருந்தா சித்திரை நட்சத்திரத்துல சித்ரா பௌர்ணமி வரும். அப்போ அது முடிஞ்சு இவர் வந்து பிரதமை தேதியில பிறந்திருக்கிறார். நல்லா பாருங்க. ஆமா, பிரதமை தேதியில தான் பிறந்திருக்கிறார். சரி, இவரு பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு மகா திசையில பிறந்திருக்கிறாரு. குரு தசை, சனி தசை, புதன் தசை. இதுதான் இப்போ அவங்களுக்கு. இப்போ அவருக்கு புதன் தசை தான் நடந்துட்டு இருக்கு. நல்லா கவனிங்க. இவர் பிறந்தது வந்து குருவுடைய திசை, லக்னாதிபதியுடைய திசையிலேயே பிறந்திருக்கிறார். லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். லக்ன புள்ளி உத்திரட்டாதி நட்சத்திரம். லக்னம் வந்து நம்மளுடைய மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்காரங்க அப்படின்னாவே நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மீன லக்னம் ஒரு உபய லக்னம். சரிங்களா? நல்லா கவனிங்க. லக்னாதிபதி போய் குரு எங்க இருக்கிறாருன்னு பாத்துங்க, பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார்.
லக்னாதிபதி குரு பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். இங்கே சந்திரனுக்கும் ஒரு நாலாவது இடத்துல இருக்கிறார். லக்னாதிபதிக்கு பதினோராம் இடம், அதே நேரத்துல சந்திரனுக்கு ஒரு நாலாவது இடத்துல இருக்கிறாரு. இங்க நீச்சம் அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம எடுக்க வேண்டாம். நல்லா புரிஞ்சுங்க, நீங்க நீச்சம் அப்படிங்கிற ஒரு தன்மையை எடுக்க வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்னம் துலா மீன லக்னம், லக்னாதிபதி பதினொன்னுக்கு வந்துருச்சு அப்படின்னா இவருடைய எண்ணம், செயல், குறிக்கோள் அத்தனையுமே லாபத்தை மட்டும்தான் நம்பியிருக்கும். ஆக்சுவலி இந்த ஜாதகம் நான் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது டு பன்னெண்டு வருஷம். அப்போ இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகலை. திருமணத்துக்காக தான் என்கிட்ட கேட்க வந்தார். அப்போ இந்த ஜாதகருக்கு நான் என்னென்ன சொன்னேனோ அதெல்லாமே ஸ்டெப் பை ஒன் பை ஒன்னாக இந்த புதன் திசையில் இந்த ஜாதகருக்கு எல்லாமே நடந்துச்சு. சரிங்களா? லக்னாதிபதி பதினோராம் இடத்துக்கு வந்துட்டாரு. இவருடைய எண்ணம், செயல்பாடு, குறிக்கோள் பூராமே பணத்தை தவிர வேற எந்த விஷயத்திலும் இருக்காது அப்படின்னு ஒரு விஷயம். நீங்க நினைக்கலாம், சார் மீன லக்னமாச்சே, குருவுடைய லக்னமாச்சே, குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், இந்த தெய்வ நம்பிக்கை, அனுஷ்டானம், பாரம்பரியம் மிக்க குடும்பம், அந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களே சார், உங்களுடைய வீடியோவில் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஆமாங்க சொன்னேன். ஆனால் நல்லா கவனித்து பார்த்துக்குங்க, லக்னத்திலேயே சுக்கிரன் வந்துட்டார். இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான சுக்கிரன் லக்னத்துல வந்து என்ன பலத்துல இருக்கிறாரு? உச்ச பலத்துல இருக்கிறார். மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும். மூணாம் அதிபதி தைரியம், வீரியம், வெற்றி, இதை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியும் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மரணம், ஆயில், மனைவியால் வரக்கூடிய மனைவி குடும்பம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெளியூர்ல போய் வாசம் செய்யறது, இதெல்லாம் இந்த எட்டாம் இடம். இதெல்லாம் தேடி லக்னத்துல வந்து உட்காந்துருக்கு. லக்னம் பத்து டிகிரி, சுக்கிரன் பதினாலு டிகிரியில உட்காந்துருக்கு. லக்னத்தோட ரொம்ப நெருங்கி இருக்கிறார். ஆனா இந்த லக்னத்துக்கு அவர் ஆகாத ஆளு. எடுத்தோடனே சுக்கிரன் வந்து ஒரு வாரி அள்ளி எல்லாம் கொடுத்துட மாட்டார். சரிங்களா? இப்ப அவருக்கு சுக்கிர தசை நடக்கல. பிறக்கும்போது குரு தசையில பிறந்திருக்கிறார், விசாக நட்சத்திரம். அதன் பிறகு குருக்கு அப்புறம் வரக்கூடிய தசை சனி தசை. சரி, நல்லா பாருங்க. இவருக்கு குரு தசை வந்து கொஞ்ச காலம் இருந்திருக்கு. கொஞ்ச காலமா, அது எவ்வளோ காலம்ன்ட்டு நல்லா பார்ப்போம். இவருக்கு குரு தசை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் இருப்போட பிறந்திருக்கிறார். ஓகேங்களா? இந்த பதிமூணு வயசு வரைக்கும் தான் இவர் படிச்சிருக்கிறார். குரு, ஏன்னா அவர் எப்படி இருந்தாலும் குரு இல்லையா, கல்வி க கல்விக்கு அதிபதி இல்லைங்களா அவரு. ம் அப்போ அந்த அமைப்புல படிச்சிருக்கிறாரு. ஆனால் அங்கே குரு நீசம், சந்திர கேந்திரத்தில் இருக்கு. ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான், பெருசாலாம் எதுவும் தெரியாது.
நல்லா கவனிச்சுங்க. குரு தசை நடத்தி நடந்திருக்கு. குரு தசையில நீச்சம் அடைஞ்சிருக்கு. சந்திரனுக்கு நாலாவது இடத்துல இருக்கு. நீச்சத்தை லேசா பங்கமாயிருக்கு. அதுக்காக அந்த பதிமூணு வயசு வரைக்கும் இவர் படிச்சாரு. அதுக்கு மேல ஒரு படிப்பு ஏறல. சரி, அதுக்கப்புறம் யாருடைய தசை? தலைவனுடைய தசை வந்துச்சா? ம் தலைவன் யாரு? நம்மளுடைய சனி பகவானுடைய தசை வந்துச்சா? இந்த லக்கணத்துக்கு அவர் பதினோராம் அதிபதியும் பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் அதிபதியும் தானே. வக்கரமாயிருக்கா? நல்லா கவனிங்க. ஆஹ் நிறைய பெரிய ஜோதிடர்கள் எல்லாம் வக்கரத்துக்கு ஒரு பெருசான பலன் இல்லைன்னு சொல்றாங்க. நல்லா கவனிங்க. பதினோராம் இடம் மூத்த சகோதரம். இங்க பெண்ணா இருந்தா ஓகே, ஆணா இருந்தா இருக்காது. இப்போ நல்லா கவனிங்க, குரு வந்து இங்க நீச்சம், சனியுடைய மூணாம் பார்வை. எப்பவுமே சனி குரு தொடர்பு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பெண் குழந்தையை காட்டும். அதுலயும் சனி வக்கரம் அடைஞ்சிருக்கணும். சனி வக்கரம் அடையாம நேரடியா பார்த்துச்சுன்னா இது வேற. சனி வந்து வக்கரம் அடைஞ்சு இந்த குரு பகவானை பார்த்துருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இங்கே சந்திர கேந்திரத்துல அவர் இருந்தாலும் சனியுடைய மூணாம் பார்வையால இங்க ஒரு ரெண்டு டிகிரி, அவர் இருபத்தோரு டிகிரி, பத்தொன்பது டிகிரிக்குள்ளார சனியுடைய பார்வை குருவை பார்க்குது. சரிங்களா? அப்போ பணம் வேணும். சனியுடைய அமைப்பு என்ன? எப்படி வேணுமாலும் வேணும். குறுக்கு வழி, சரிங்களா? மனஸ் மனசாட்சிக்கு விரோதமான செயல்கள். சார் சனின்னா டால்டா சார், குருனா நெய், ரெண்டுமே கொழுப்பு தான். குருனா நெய், சனினா டால்டா. நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் இந்த ஜாதகத்துல ஜா டால்டாவோடலாம் சார் தொடர்புல இருக்கிறார். சரிங்களா? அப்போ சனி வக்கரம் அடைஞ்சு பதினோராம் இடத்தை தன் வீட்டை தானே பார்த்து கெடுத்துட்டு இருக்குது. தன் வீட்டை தானே பார்த்து கெடுத்துட்டு இருக்குது. லாபம் வந்து ஒரு காலத்துல வந்தாலும் இவருக்கு அந்த லாபம் உரிய வயசுல வேலை செய்யாம போயிடும். சனி தன் வீட்டை பார்க்கக்கூடாது, மூணாம் பார்வையால பார்த்துருக்கு. சரி, அப்படியே நீங்க திருப்பி இந்த ப பன்னிரெண்டாம் வீட்டினுடைய அதிபதிக்கு வாங்களே. பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் இவர் தான் அதிபதி. பன்னிரெண்டாம் அதிபதி வக்ரம் அடைஞ்சா விரயம் ஆகாது, மகா கஞ்ச பிசினரியா இருப்பாங்க. லக்னாதிபதியை சனி பார்த்தாலோ, லக்னாதிபதி சனியோட தொடர்புல இருந்தாலோ, இங்க சனி எந்த நிலைமையில இருக்கிறாருன்னு பாருங்க. செவ்வாய் பன்னெண்டு டிகிரி, சனி ரெண்டு டிகிரி, செவ்வாயும் சனியும் பத்து டிகிரிக்குள்ளார இணையறாங்க. நான் நிறைய மேடையிலையும் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன். செவ்வாய் சனி தொடர்பு இருந்தாவே சொத்தை ஏமாத்தின குடும்பம்னு அர்த்தம். அண்ணன் தம்பி கூட இடையில சரியான அமைப்புல சொத்து பிரிச்சு கொடுக்காத குடும்பம் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் சனி தொடர்பு பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு வந்துட்டாங்க, இங்க பிறந்த ஊர்ல இல்லை. சரி, சனி தசை இங்க இருந்திருக்கு. பதினோராம் இடம் லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அவர் வக்ரம் அடைஞ்சு அந்த வீட்டோட பாக்குறாரு, அந்த வீட்டுல குரு இருக்கிறார். சரி, நல்லா பாருங்க. சனி இந்த வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, பதினோராம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது லேசான, அதாவது மெது மெதுவான ஒரு லாபத்தை கொடுத்துருப்பார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சனி தசை தானே. பொதுவாக சனி தசை வந்து படிப்பு வராது, படிப்பு வரல, வேலைக்கு போயிட்டார். சரி, என்ன வேலைக்கு போயிட்டார்? நல்லா பாருங்க. லக்னத்துல சுக்கிரன் புதன், ரெண்டாம் இடத்துல சூரியன் ராகு, இங்க சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துலயும் சனி. சந்திரன் பாருங்க, நல்லா பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை தேதியில இருக்கிறார். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். ராகு பாவ கிரகம், கேது பாவ கிரகம்னு சொல்றதுக்கான நோக்கம் தான். இந்த இடத்துல கேது பாவ கிரகமா இருந்தா மூணு டிகிரிக்குள்ளார கிரகண தோஷம் அடைஞ்சு சந்திரனுக்கு இங்க சுத்தமா வலுவில்லாம போயிருக்கும். ஆனா இங்க சந்திரன் வலிமையோட தான் இருக்கிறார். கேது வந்து எதையுமே இப்போ ஒரு பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா நிலா வந்து வெள்ளை கலர்ல தெரியும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து கேது வந்து செம்பாம்புன்னு சொல்லியிருக்காங்க, சிவப்பு கலர் பாம்புன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான். இந்த கேது வந்து சிவப்பு கலர். அப்போ இந்த கேதுவோட இந்த சந்திரன் இணையும் போது நல்லா கவனிங்க, சந்திரன் கேதுவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். இந்த சந்திரன் கேதுவோட இணையும் போது சந்திரனின் ஒளி பங்கப்படாது. ஆனா அதே நேரத்துல அவருடைய ஒளி வெள்ளை கலர்ல இருக்காது, சிவப்பு கலர்ல இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இதுதான் ஒரு விஷயம். இவருக்கு பௌர்ணமி யோகம் இருக்கு. அந்த பௌர்ணமிக்கு அடுத்து பிரதமை திதியில பிறந்திருந்தாலும் கேதுவுடைய அமைப்பின்படி அது வெள்ளையா இருக்கக்கூடிய அந்த கலர் கிடையாது, சிவப்பு கலரா இருக்கும். அதனால கேது சந்திரன் இணையும் போது சந்திரன் வந்து நெருப்பு கலருக்கு மாறிடுவாரு. அப்போ இந்த சந்திரனுடைய பார்வை அப்படிங்க சூரியனுக்கு இருக்கு. சூரியன் ஒரு நெருப்பு கிரகம். இங்க வந்து இருபத்தி அஞ்சு டிகிரியில ராகு, சூரியன் இருபது டிகிரில இருக்கு. இங்க மட்டும் இந்த சந்திரன் இல்லாமல் இங்க இருக்கிற சூரியன் இந்த வீட்டுல இருந்தா இந்த ஜாதகம் உயிரோடவே இருக்க முடியாது, வாழ்நாள்ல புகழோடவே இருக்க முடியாது, பெருமையாவே வாழ முடியாது. மொத்த விஷயத்தையும் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் மாத்திருக்கிறார் அப்படின்னு. ஒன்னும் ஒன்னு ஒன்னும் பிரச்சனை இல்லை. கேது இங்கேயும் சூரியன் இங்க இருந்துச்சா சோழி முடிஞ்சிச்சு. அப்போ கேது எதையுமே போட்டு அமுக்காது, ஒரு தடையை கொடுத்து தாமதத்தை கொடுத்து ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இங்க சந்திரன் வந்து கேதுவோட இணையும் போது இந்த சந்திரனுடைய ஒளி கேதுவால சிவப்பு கலர்ல மாற்றப்பட்டு அந்த சிவப்பு கலரால ரெண்டாம் இடத்தை பார்த்திருக்கு. அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க, நெருப்பினுடைய கலர் சிவப்பு கலர், அந்த நெருப்பால தான் சார் இப்போ பொழைச்சு கொண்டு இருக்கிறார். நல்லா கவனிங்க, சரிங்களா? நம்ம சூரியன் ராகுனா அப்பாக்கு ஆகாது, சந்திரன் கேதுன்னா அப்பாக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இருப்போம். நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க சந்திரன் இருக்கிறாங்க, இன்னும் அந்த பையனுக்கு இன்னை வரைக்கும் அம்மா இருக்காங்க. அதே மாதிரி ராகு சூரியன், சூரியன் உச்சமடைஞ்சிருக்கு, சரிங்களா? இந்த அமைப்புல பாத்தீங்கன்னா என்ன அப்பா இருக்கிறார். ஆனா நல்லா கவனிங்க, இங்க இருக்கக்கூடிய சூரியன் ராகுவோட இணைஞ்சிருக்கிறாரு, அப்பா இருக்கிறாரு, பிரச்சனையோட இருப்பாருன்னு அர்த்தம். இங்க பாருங்க, கேது சந்திரன் இணைவு இருக்கு, அம்மா இருக்கு, அம்மாவும் பிரச்சனையோட இருப்பாங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிச்சுங்க, சூரியன் அப்பா, ராகு கூட இருக்கிறாரு. இந்த இணைவு இருக்கும்போது ராகு வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்க? ராகு என்ன என்ன கிரகம்? எதை கிடைச்சாலும் உள்ள தள்ளி அதை அரைச்சி எதையும் அனுபவிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? கண்டது தின்னு உங்க அப்பனுக்கு ஹார்ட் பிரச்சனை வந்துருச்சு. கண்டது திங்கிறவனுக்கு தாங்க வரும். ரத்தம் கெட்டு போச்சு. எப்படி ரத்தம் கெட்டு போகும்? செவ்வாயை பாருங்க, சனி பாக்குது.
இவங்க அம்மாவுக்கு பாருங்க, சந்திரன் சந்திரன் கேது செவ்வாய் போட செயல்படும். இவங்க அம்மாவுக்கு ப்ரெஷர் இருக்குது. இங்கேயும் பாருங்க, செவ்வாய் சனியுடைய இணைவு இந்த ரெண்டு வீட்டையும் பாதிப்படையுது. சரி, நான் இன்னொரு விதி உங்களுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? நம்ம வீடியோல நம்ம வீடியோ பார்த்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஜாதகம் கற்றுக்கிட்டு ஆஃபீஸ் போட்டு பலன் சொல்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது ஏற்கனவே உங்க முன்னாடி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். செவ்வாய் வந்து ரிஷப வீட்லையும் கேது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் வீட்லையும் இருக்குது. அப்போ ஒரு பொண்டாட்டியால பத்து பைசா பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா? என்னங்க பௌர்ணமி சந்திரனுங்க, அதுக்கு பக்கத்துல இருக்குங்க, மனைவி வெத்து வேட்டுங்க. நல்லா புரிஞ்சுங்க. இங்க ஏழாம் அதிபதி புதன் இங்க வந்து நீச்சம் அடைஞ்சு அதுக்கப்புறம் பங்கம் அடைஞ்சிருக்கு. இங்க நீச்ச பங்கம் புதன். அப்ப மனைவி பிசினஸ்க்கு உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு அர்த்தம். ஆனா இப்போ இந்த மூணு இந்த லக்னத்தோடையும் சுக்கரனோடையும் புதனோடையும் இந்த மூணு இந்த லக்னம் சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகத்தினுடைய ஆதிபத்தியமும் காரகத்துவமும் இப்ப சனியால டேமேஜ் அடைஞ்சிட்டு இருக்குது. புரியுதுங்களா? அந்த தன்மையால இவருக்கு ஒரு கெட்ட பெயரை இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளார இவர் சம்பாதிக்க போறாரு. மனைவியால இருக்கலாம், பெண்ணால இருக்கலாம், மூணு எட்டு. அதன் பிறகு புதன் நாலு ஏழு, வீடு மனை வாகனம் தாயார் கல்வி சொத்து வித்தை இதை குறிக்கக்கூடிய பாவமா இருக்கலாம். அல்லது இதுக்காக இந்த இடம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வகையில இவருக்கு செலவினங்கள் வரப்போலாம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, சூரியன் ராகு இப்ப சனி இந்த வீட்டுல இருக்கிறாரு இல்லைங்க. இந்த சனி பகவான் கோச்சார சனி மீனத்துல இருந்து இந்த சூரியனை நெருங்கும் போது அவங்க அப்பா இல்லை. எழுதி வச்சுக்கோங்க, நீங்க தேதி போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த சனி சூரியனை நெருங்கும் போது அவங்க அப்பா இருக்க மாட்டார். ஆனா சனி வந்து இப்போதைக்கு சூரியனை நெருங்க மாட்டார் இல்லையா? இன்னைக்கு கோச்சார சனி எத்தனை டிகிரியில இருக்கிறாரு பாருங்க, மீனத்துல எத்தனை டிகிரியில இருக்கிறார்? ஆறு டிகிரியில தான் இருக்கிறாரு. அப்போ இங்க ஆறு டிகிரி, இன்னும் இருபத்தி நாலு டிகிரி பாக்கி இருக்கு. இந்த இருபத்தி நா இருபத்தி நாலு டிகிரி, இதுல ஒரு இருபது டிகிரி, கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு டிகிரி. அக்யூரேட்டா சொல்ல போனா நாற்பத்தி நாலு டிகிரி. இப்போ இந்த இடத்துல அப்படியே சனி பகவான் போய் சூரியனை தொட போகும்போது அப்பா காலி. சரிங்களா? நீங்க கேட்கலாம், என்ன சார் அப்பா இவ்வளோ காலம் இருந்துட்டா? ஆமாம் சார், ஜாதகருக்கு நாற்பத்தோரு வயசு சார், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்க போறாரு சார், ரெண்டு மூணு வயசு ரெண்டு மூணு வருஷம் வரைக்கும் இருப்பார் அப்படிங்கிற ஒரு தன்மையில இவர் வந்து இருப்பார் அப்படின்னு. இந்த ஜாதகத்துல குட்டியான்னு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். சூரியன் அப்பாவா? நல்லா கவனிச்சுங்க. சூரியனா அப்பாவா? ராகுவோட சேர்ந்திருக்கா? அப்ப சூரியன் ராகு இணைவு இருந்துச்சு அப்படின்னா இவங்க அப்பாவோட பிறந்தவங்க மூணு பேரு, இவங்க அம்மாவோட பிறந்தவங்க மூணு பேரு, அல்லது இவனுக்கு உருவான கரு மூணு, ஏதாச்சும் ஒன்று கரெக்டாக இருக்கும். ரெண்டு விஷயம் கரெக்டு.
இவனுக்கு ரெண்டு குழந்தைங்க, இன்னொரு குழந்தை அவங்க வந்து அபாசன் பண்ணி இருக்கணும், அது நமக்கு தெரியல, நம்மளும் கேட்கல. கண்டிப்பாக அந்த அமைப்பு இருக்கும்போது இந்த இது வந்து வேலை செய்யும். பொதுவாக சூரியன் ராகு இருந்துச்சுன்னா அது கெடுதல் நம்ம சொல்லவே கூடாது. அதற்கு நேர் ஏழாம் பாவத்துல பௌர்ணமி சந்திரன், நான் தான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன் பாருங்க. சூரியன் ராகுக்கு ஆறு ஏழு எட்டாம் பாவத்துல சந்திரன் இருந்தால் அது சந்திர அதியோகம். அந்த சந்திர அதியோகத்துல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தருவார். இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தசை நல்ல பலன் இருக்காது. சனி தசை சனி தசை செவ்வாயுடைய பார்வை இருந்தனால நல்ல பலன் இல்லை. நல்ல கவனிங்க மாண்புமிகு வாடிக்கையாளர்களே, இங்க சனி வந்து நம்ம தலைவர் விசாக நட்சத்திரத்துல தான் இருந்தாரு, படிப்பு கொடுக்கல. சனி இருந்தா நன்மையை தராது, தன்மையை தான் தரும். அதன் பிறகு பாருங்க, சனிக்கு அப்புறம் குரு வந்துட்டார். இந்த குருவுல திருமணமாச்சு, குழந்தைங்க பிறந்துச்சு, எல்லா அமைப்புமே இவர் நல்லா தான் இருந்துச்சு, மிகப்பெரிய லாபத்தை அனுபவிச்சார். ஓகேங்களா? சரி, குரு தசையில தான் பிறந்திருக்கிறாரு, குரு தசையில தான் இவர் படிச்சாரு, சனி திசையில தான் இவர் தொழில் சம்பந்தப்பட்ட மற்ற விஷயத்துக்கு போனாரு. புதன் திசையில தான் இவருக்கு நல்ல யோக அமைப்பை கொடுத்துச்சு. நான் மன்னிக்கணும், குரு திசையில கிடையாது, புதன் திசையில தான் நல்ல யோகத்தை கொடுத்துச்சு. இந்த லக்கணத்துக்கு நாலு ஏழு அதிபதியா கேந்திராதிபதி தோஷம் தானே, நல்லா புரிஞ்சுங்க. கேந்திராதிபதி தோஷத்துல தானே இருக்கிறாரு, சுக்கிரன் புதன் தானே இருக்காங்க. ஏதாவது ஒரு தீய கிரகங்கள் பார்க்குதா? செவ்வாய் பார்க்கிறாரா அந்த தோஷத்தை கட்டுப்படுத்துறதுக்கு? அல்லது இங்க இருந்து சனி ஏது பாக்குறாரா? இல்லையே. அப்ப லக்னத்துல புதன் திக்பலம் அடைஞ்சிருக்கு, சுக்கிரன் அங்க இருக்கும்போது இது கேந்திராதிபதி தோஷம் தானே நம்ம சொல்லிட்டு இருப்போம், கலங்கலமா அப்படிதானே பலன் எடுக்கிறோம். ஆனா நல்லா கவனிங்க, இந்த இடத்துல சுக்கிரனும் புதனும் கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்கிற அமைப்புல தான் இருந்திருக்காங்க. ஆனால் சந்திராதி யோகத்தில் மிகப்பெரிய ஒரு அமைப்பு நடந்து இந்த கேந்திராதிபதி தோஷம் அதிகப்படுத்தி, நல்லா கவனிங்க, சந்திராதி யோகத்துல சந்திரனுடைய பார்வை புதனுக்கு மட்டும்தான் இருக்கு, சுக்கிரனுக்கு இல்லை. நல்லா கவனிங்க, இங்க இருபத்தி ரெண்டு டிகிரில இருக்கும்போது இங்க இருபத்தி ரெண்டு டிகிரி தான் பார்ப்பாரு. இந்த வீட்டுல இருபத்தி ரெண்டு டிகிரி தான், இங்க இருபத்தி ரெண்டு டிகிரி தான். ஒரு பதினாலு டிகிரிக்குள்ளார வந்துட்டார். அதனால ஒரு உச்சம் அடைஞ்சிருந்தாலும் நல்லா புரிஞ்சுங்க, சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருந்தாலும் இங்க கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யல, சரிங்களா? ஆனா அதே நேரத்துல புதன் திக்பலம் அடைஞ்சிருக்கு, சுக்கிரனோட இணைஞ்சிருக்கு. இந்த லக்னத்துக்கு அவர் ஆகாத ஆளுனாலும் புதன் திசையில தான் நல்ல வீடு எல்லாம் கட்டினாங்க, வாடகை வருமானத்தெல்லாம் நிறைய பெருகிக்கிட்டாங்க, நிறைய இடத்துல சொத்தெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்களுக்கு பூர்வீக இடத்துல இவங்களுக்கு இருக்க குடிப்பனை இல்லை அப்படின்னு அர்த்தம். சரி, சனி பதினோராம் இடத்தை பார்த்தா இஷ்டத்துக்கு மனசாட்சி விரோதமான அமைப்புல வந்து செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ அப்படிதான் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறார். சொல் சொல் அதாவது மீனத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் ராகு, சந்திரனுடைய பார்வையில, சரிங்களா? இங்க வந்து சொல் சுத்தமே கிடையாது, சொல் பேச்சே கிடையாது. அதாவது சொல்லு சொன்னா சொல்ல மாதிரி நடக்கிறதே கிடையாது. தான் வாழ்றதுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு சுயநலமான ஜாதகமா இந்த ஜாதகம் வந்து இருக்கு. சரிங்களா? பொதுவான விதிமுறைகள் மட்டும் பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு ஜாதகமும் நமக்கு ஒவ்வொரு விதிமுறைகளை வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கும். அதுதான் நமக்கு தினசரி ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஜாதகத்துல நல்லா பாருங்க. அப்ப மீன லக்னத்துல பிறந்திருக்கிறாங்களே சார், அப்ப அதுக்கு என்ன சார் பலன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கோயில் திருப்பணியோட தொடர்பு உள்ளவர் அவர். சரிங்களா? ஆனா நல்லா கவனிங்க, லக்னத்துல சுக்கிரன், லக்னத்துல புதன், லக்னத்தை செவ்வாயோ சனியோ பார்க்கல, குரு பதினோராம் இடத்துல போய் உட்காந்துருக்குது. ஒரு சரியான தண்ணி கேஸ். நம்ம நினைக்கிறோம் குடிகார கிரகங்கள் செவ்வாய் சனி ராகு அப்படின்ட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருப்போம். நல்லா புரிஞ்சுங்க. அதிகம் மது அருந்தக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் சனி ராகுன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா உண்மையானலாம் சொல்ல போனா சுக்கிரன் தாங்க மிகப்பெரிய மது பிரியர். சுக்கிரன் லக்னத்துல இருக்கு, இவனை தேடி கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு சரக்கடிக்க போவாங்க. இந்த செவ்வாய் சனி எல்லாம் அதுக்கு சுக்கிரனுக்கு துணை கிரகங்கள் தான். ஆனா மெயினான குடியா குடிய அதிகபட்சம் குடிய குடியிலேயே வண்டி ஓடுறது சுக்கிரனுடைய அமைப்புல தான். ஆனால் நவ கிரகங்கள்ல சுக்கிரன் தன் மகளை நினைத்து, ஓகேங்களா, ஒரு மக தன் மகளை நினைத்து நம்ம குடிபோதையில இருந்தனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அதனால குடிக்கிறதை விட்டுறணும்னு சொல்லி மகளுக்காக தன்னுடைய குடியை அவர் நிறுத்தி விட்டார். கலியுகத்தில் அவதரிக்கும் சுக்கிரனை லக்னமாக கொண்டவர்கள் எத்தனை பேரு குடியை நிறுத்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரிங்களா? அவங்கள நிறுத்துவாங்க, நம்ம நம்புவோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகேங்களா? அப்ப சுக்கிரன் தான் அதற்கெல்லாம் அதிபதி. அவர் லக்னத்துல உச்சம் அடைஞ்சிருக்கு. இவர் எந்த ஜென்மத்திலும் குடியை நிறுத்த மாட்டார். இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, எந்த ஜென்மத்திலும் நிறுத்த மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனிங்க. செவ்வாய் சனி சேர்க்க சூரியனுக்கு பௌர்ணமி சந்திரனுடைய பிரதமை தேதியில இருக்கக்கூடிய சந்திரனுடைய ஒளி பொருந்திய சந்திரனுடைய பார்வை, லக்னாதிபதி நீசம் அடைந்திருந்தாலும் சந்திர கேந்திரத்துல அமர்ந்தது. லக்னத்துல மூணு எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கு. நாலு ஏழாம் அதிபதி கேந்திராதிபதி தோஷமாக இருந்தாலும் புதன் வந்து அமர்ந்திருக்கனாலதான் இவருக்கு புதன் தசை நல்ல யோகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதனுக்கு அப்புறம் வரக்கூடிய தசை கேது. கேது சந்திரனோட தான் இணைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த கேது திசையில நல்லா கவனிங்க, கேது திசையும் இவருக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் வருது. அப்புறம் அடுத்தடுத்த திசைகள் வந்து ஒவ்வொன்று பை ஒன்றா வந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியா அந்த அமைப்பை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி நான் இவர் நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்கும்போது இப்போ நடந்த பலன்லாம் அன்றே கணித்து சொன்னேன்.
ஓகேங்களா? இன்னைக்கு வந்து மீடியா இருக்குது, யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பிரபலமாயிருக்கோம். அந்த இந்த அமைப்பு அன்னைக்கே இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பிரபலமாயிருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்கள் உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.